வராகி அம்மன் இரவில் நடமாடும் மூணு அமானுஷ்ய கோயில்கள். முதல்ல காசியில் இருக்க வராகி அம்மன் கோயில். இந்த கோயிலில் இருக்க அம்மன் தான் அந்த காசி நகரத்திலேயே பாதுகாக்கிறதுக்காக இரவு டைமில் அந்த கோவிலை விட்டு எழுந்து இந்த காசி நகரம் முழுக்க நடந்து வராங்களாமா. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டுமே திறப்பாங்க, மற்றபடி எப்பவுமே மூடிதான் இருக்கும். அதன் காரணமாக தான் வராகி அம்மன் உள்ளே இருக்க முடியாமல் அவங்க இரவு நேரத்தில் வெளியில் வராங்கன்னு இன்னொரு கதையும் இருக்குது. இந்த வராகி அம்மனை அந்த காசி நகரத்தில் பார்த்ததா பல பேர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது உத்தரகோசமங்கையில் இருக்க வராகியம்மன். இந்த வராகியம்மன் சிவனோட முதல் கோயிலான இந்த கோயிலை ரொம்பவே பாதுகாப்பாங்களாமா. அப்படி ரொம்ப நாள் பாதுகாத்துட்டு இருக்கும்போது ரொம்பவே கால் வலிச்சு ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. அப்போ மக்கள்லாம் வந்து இப்படி ஒரு அதிசய சிலையை பார்த்து இது ஒரு சுயம்பு வராகி அம்மன், இந்த அம்மனுக்கு நம்ம கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த அம்மனுக்கு ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க நடமாட்டி தான் இருப்பாங்க அந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்கு. ஒரு நாள் உட்காரும் போது அந்த அம்மனுக்கு கோயிலை கட்டிட்டாங்க. இதுவும் ஒரு மித்து தான். அதனால தான் இந்த வராகி அம்மன் இந்த கோயிலை விட்டு இரவு நேரத்தில் வெளில வந்து இந்த கோயிலை சுற்றி நடமாடிட்டு இருப்பாங்களாம். மூணாவது தஞ்சாவூர்ல இருக்க வராகி அம்மன். இருக்கிறதுலே ரொம்பவே மர்மமான வராகி அம்மன் இந்த அம்மன் தான். தமிழ்நாட்டிலேயே அதிக பேரால உயிரோட்டத்தோட இருக்கக்கூடிய ஒரு வராகி அம்மனா நம்பப்படுறது இந்த தஞ்சாவூர் வராகி அம்மன் தான்.